கிறிஸ்தவ நிகழ்ச்சி. இக்கிறிஸ்தவ அரமனை நிகழ நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வந்துள்ள உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சி தேசிய கிறிஸ்தவ சங்க அனுசரணையுடன் தொகுத்து வழங்கப்படுகின்றது. இந்நிகழ்ச்சியை தொகுத்தளிப்பவர் அருட்பணியாளர் அருளம்பலம் ஸ்டீபன், இலங்கை இறையியற் கல்லூரி, பிலிமத்தலாவை. இந்நிகழ்ச்சியை ஜெபத்துடனும் தியானத்துடனும் செவிமடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வாழ்க்கையில் புதுமை வரும் நேரம், நல்ல வசந்தமாய் விளங்கிடும் கிறிஸ்மஸ் காலம். வாழ்க்கையில் புதுமை வரும் நேரம், நல்ல வசந்தமாய் விளங்கிடும் கிறிஸ்மஸ் காலம். பாவமம் பகைகள் பறந்துமே போகட்டும், பாலனின் பிறப்பால் பிரிவினை அகலட்டும். பாவமம் பகைகள் பறந்துமே போகட்டும், பாலனின் பிறப்பால் பிரிவினை அகலட்டும். பண்டிகை வழியாய் நல்மனம் வளரட்டும், அன்பினில் வளர்ந்து அருள் வரம் ஓங்கட்டும். பண்டிகை வழியாய் நல்மனம் வளரட்டும், அன்பினில் வளர்ந்து அருள் வரமோங்கட்டும். வாழ்க்கையில் புதுமை வரும் நேரம், நல்ல வசந்தமாய் விளங்கிடும் கிறிஸ்மஸ் காலம். சிலுவையின் ஒளியில் சிந்தனை மிளிரட்டும், வன்முறையாகன்று வாழ்வினை அளிக்கட்டும். சிலுவையின் ஒளியில் சிந்தனை மிளிரட்டும், வன்முறையாகன்று வாழ்வினை அளிக்கட்டும். விடுதலை விதைகள் தரணியில் விளையட்டும், சுதந்திர வாழ்வு இன்றே மலரட்டும். விடுதலை விதைகள் தரணியில் விளையட்டும், சுதந்திர வாழ்வு இன்றே மலரட்டும். வாழ்க்கையில் புதுமை வரும் நேரம், நல்ல வசந்தமாய் விளங்கிடும் கிறிஸ்மஸ் காலம். வாழ்க்கையில் புதுமை வரும் நேரம், நல்ல வசந்தமாய் விளங்கிடும் கிறிஸ்மஸ் காலம். வசந்தமாய் விளங்கிடும் கிறிஸ்மஸ் காலம்.
அன்பான வானொலி நேயர்களே, இந்த நிகழ்ச்சியிலே திருமறை பாடமாக பரிசுத்த மத்தேயு எழுதிய நற்செய்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரையுள்ள பகுதியை உங்கள் தியானத்திற்காக முன்வைக்க விரும்புகின்றேன். இத்திருமறை பகுதியிலே ஆண்டவர் இயேசுவினுடைய சோதனையை பற்றி, பரீட்சையை பற்றி இங்கு பேசுகின்றது. சிறப்பாக இப்பகுதியினை லூக்கா நற்செய்தி நாலாம் அதிகாரத்திலும் நாங்கள் பார்க்கலாம். இந்த லெந்து கால பகுதிக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய சோதனை காலம் எங்களுக்கு எதை பேசுகின்றது என்பதை குறித்து அவருடைய சோதனைகளில் இருந்து உங்களுடன் பேச விரும்புகின்றேன். முதலாவதாக ஆண்டவர் இயேசு தனது சோதனை நாட்கள் நிறைவடைந்த பின்னர், உபவாச நாட்கள் நிறைவடைந்த பின்னர் பரிசுத்த ஆவியினாலே வனாந்தரத்துக்கு வழிநடத்தி செல்லப்பட்டார் என ஆசிரியர் பேசுகிறார். அங்கு ஆண்டவர் இயேசு அலகை சந்திக்கின்றார். அலகு என்பது பிசாசுக்கு ஒப்பிடப்படுகின்றது. இங்கே பிசாசு ஆண்டவரை நோக்கி, இதோ நீர் கடவுளின் குமாரன் என்றால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி செய்யும் என்று கேட்கின்றார். அதற்கு இயேசு அவனை நோக்கி, மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கடவுளுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பது திருமறையில் எழுதப்பட்டுள்ளது. இதை நீ அறியாயா என கேட்கின்றார். இந்த முதலாவது சோதனையிலே பிசாசானவன் தோற்கடிக்கப்படுகின்றார். இங்கு ஆண்டவர் பேசுகின்றது என்ன என்று நாங்கள் பார்க்கின்ற போது, சிறப்பாக ஆண்டவர் இயேசுவிடத்திலே கல்லுகளை அப்பமாக்குகின்ற வல்லமையை கடவுள் கொடுத்திருந்தார். மரணத்திலிருந்து மனிதரை உயிரோடு எழுப்ப அவரால் முடியுமே என்றால் கல்லுகளை கூட அப்பமாக்கி உணவாக உண்ண அவராலே முடியும். ஆனால் ஆண்டவர் இயேசு அதை செய்யவில்லை. ஏனெனில் கடவுளால் கொடுக்கப்பட்ட வல்லமையை தனது நோக்கத்திற்காக அவர் பயன்படுத்த விரும்பவில்லை. கடவுளால் கொடுக்கப்பட்ட மாட்சிமையை, வல்லமையை தன்னுடைய சொந்த தேவையை பூர்த்தி செய்து பசியாற அவர் விரும்பவில்லை. மாறாக அந்த வல்லமையை அவர் வைத்திருந்தார். அவர் அறிவார், ஐயாயிரம் பேர் பேருக்கு மேற்பட்ட மக்கள் தன்னிடத்திலே உணவருந்த வருவார்கள். எனவே அவர்கள் வருகின்ற வேளையிலே ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் நான் ஐயாயிரம் பேருக்கு போஷிக்க வேண்டும் அல்லவா? எனவே அந்த நேரம் வரும் வரை, அந்த காலம் வரும் வரை நான் இதை, இந்த வல்லமையை எனக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும் என எண்ணியிருந்தார். இதன் அடித்தளத்திலேதான் யோவான் ஆறாம் அதிகாரத்திலே ஐயாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் அவரிடத்திலே உணவருந்த வந்தபோது ஆண்டவர் இயேசு தன்னுடைய வல்லமையை இப்பொழுது பாவிக்கின்றார். தன்னுடைய சொந்த பசியை ஆற்றுவதற்காக தன்னுடைய வல்லமையை பாவிக்காமல் அநேக ஆயிரம் மக்களினுடைய வயிற்று பசியை நீக்கி அவர்களுக்கு கடவுளை பற்றி எடுத்து காண்பிப்பதற்காக கடவுளின் வல்லமையை இயேசு பயன்படுத்துவதை பார்க்கிறோம். அன்புள்ளங்களே, இந்த லெந்து நாட்களிலே அநேக விதமான சோதனைகள் இப்பேற்பட்ட வகையில் எங்களுக்கு வருகின்றது. நாங்களும் அநேக வேளைகளிலே எங்களுக்கு கடவுளால் தரப்பட்டிருக்கிற வல்லமைகளையும் தாளந்துகளையும் திறமைகளையும் எங்கள் நோக்கத்திற்காக பயன்படுத்துவதிலே முண்டி அடித்துக் கொள்ளுகின்றோம். ஆனால் அவைகள் அல்ல. தாளந்துகளும் திறமைகளும் கடவுளுடைய மாட்சிக்காகவும் மற்றவர்களுடைய பிரயோஜனத்திற்காகவும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
இரண்டாவதாக நாங்கள் பார்க்கின்ற போது பிசாசானவன் இயேசுவை ஆலயத்தின் உட்பரிகையின் மேல் கொண்டு சென்று நிறுத்தி அவரை பார்த்து சொல்லுகிறார், இதோ நீர் மேலிருந்து கீழே குதியும், தேவதூதர்கள் உம்மை ஏந்திக் கொள்ளுவார்கள் என சங்கீதம் தொன்னூற்றி ஒன்றில் நீர் படிக்கவில்லையா என்று கேட்கிறார். அப்பொழுது இயேசு அவரை பார்த்து சொல்லுகிறார், பிசாசானவனே, உன் தேவனாகிய கர்த்தரை நீ பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்லுகிறார். இந்த சோதனை எதை எமக்கு எடுத்து காண்பிக்கின்றது? அங்கு பிசாசானவன் இயேசுவை பார்த்து, இதோ நீர் பலவிதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொள்ளும், அதற்கூடாக உம்முடைய பெயரை பிரபல்யப்படுத்திக் கொள்ளலாம், அப்பொழுது அநேகர் உம்மை வணங்குவார்கள், உம்முடைய பெயர் பிரபல்யமாகும், உம்முடைய தொண்டை பற்றி பணியை பற்றி அநேகர் பேசுவார்கள் என்று பிசாசானவன் இயேசுவை பார்த்து சொல்லுகின்றார். அப்பொழுது இயேசு அதை குறித்து எதுவுமே அவர் பேசவில்லை. அவர் சொல்லுகிறார், என்னுடைய பணி இந்த பிரபல்ய பணி அல்ல, இதோ மேலிருந்து குதித்து அநேகரை என் பக்கம் இழுத்துக் கொள்ளும் பணி அல்ல, மாறாக என்னுடைய பணி என்று சொல்லப்படுவது சிலுவையின் பணி. நான் சிலுவையிலே மற்றவர்களுக்காக தொங்க வேண்டும், மரிக்க வேண்டும், இந்த உலக மக்களை சிலுவையின் வாயிலூடாகவே நான் மேற்க மீட்க வேண்டும், மேற்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார். எனவேதான் ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே கள்வர்களில் ஒருவர் இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், இதோ நீர் சிலுவையிலிருந்து இறங்கி வந்து உம்மையும் ரட்சித்து எங்களையும் ரட்சித்துக் கொள்ளும் என மக்களும் அவருடன் சேர்ந்து சொல்லுவதை பார்க்கின்றோம். அன்புள்ளங்களே, ஆனால் ஆண்டவர் இயேசு அந்த சிலுவையே தெரிந்து கொண்டார். மற்றவர்களை மீட்கும் பொருட்டு பிரபல்யத்தை நாடவில்லை, துன்பத்தை நாடியே அதனூடாக மக்களை மீட்டார். அன்புள்ளங்களே, எங்கள் வாழ்க்கையிலும் கூட எங்கள் திருப்பணிகளில் அநேக வேளைகளில் நாங்கள் பிரபல்யத்தை நோக்கி நாடுகிறோம். பிரபல்யமே எங்களை மீட்கும் என்று நாடுகிறோம். பிரபல்யத்திற்காகவே பணியாற்றுகின்றோம். எனவே இந்த பிரபல்யத்தில் இருந்து மீண்டு மக்களை துன்பத்தினூடாக மீட்கும் பணியிலே ஈடுபடுவதே இரண்டாவது சோதனை எங்களுக்கு சொல்லும் புத்திமதியாகும். மூன்றாவதாக ஆண்டவர் இயேசுவிடத்திலே பிசாசானவன் வந்து அவரை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவரே, இதோ பாரும், என்னை வணங்கிக் கொள்ளும், அப்பொழுது இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாம் உம்முடைய உம்முடையவைகளாகி விடுகின்றது என்று அவன் சொல்லுகிறான். அப்பொழுது இயேசு அவனை பார்த்து சொல்லுகின்ற காரியம், உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொள்வதை தவிர வேறொன்றையும் நான் பணிந்து கொள்ளப் போவதில்லை. எனவே இந்த சோதனை எதை எங்களுக்கு காண்பிக்கின்றது என்றால், குறுக்கு வழியிலே ஆசீர்வாதம் அனுபவிக்கின்ற முறை. அநேக வேளைகளிலே அங்கு பிசாசானவன் இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், இதோ இலகுவான ஒரு வழி இருக்கிறது, இந்த வழியை நீர் பின்பற்றும், இந்த வழியினூடாக நீர் ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்று இயேசுவை பார்த்து சொல்லுகிறார். ஆனால் இயேசுவோ அந்த வழியை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதோ இந்த வழி தவறான வழி, நான் குறுக்கு வழியை பயன்படுத்த மாட்டேன் என்று அவர் நிராகரித்து விட்டார்.
அன்புள்ளங்களே, அநேக வேளைகளில் நாங்களும் எங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே, நாளாந்த வாழ்க்கையிலே இந்த குறுக்கு வழிகள் ஊடாக சென்று ஆசிகளை அனுபவிக்கின்ற மாதிரிகளை நாங்கள் பின்பற்றுகின்றோம். இதைத்தான் ஏவாளும் அனுபவித்தார். ஆதியாகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள வசன பகுதிகளை படித்து பார்க்கின்ற போது அங்கு சர்ப்பம் ஏவாளை நோக்கி, இதோ தோட்டத்தில் உள்ள எல்லா கனிகளையும் புசிக்கலாம் அல்லவா, ஏன் இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனிகளை புசிக்க கூடாது என்று கடவுள் உங்களுக்கு சொன்னார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு ஏவாள் தெரியாது என்று பதிலளித்தாள். அப்பொழுது சர்ப்பம் ஏவாளை நோக்கி சொல்லுகிறார், இதோ நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கடவுளைப் போல் ஆகிவிடுவீர்கள். இந்த காரணத்துக்காகவே கடவுள் இவைகளை புசிக்க வேண்டாம் என்று உங்களுக்கு சொல்லியிருக்கிறார் என்று சொன்னபோது ஏவாள் குறுக்கு வழியிலே ஆசீர்வாதத்தை அடைய எத்தனிக்கிறாள். பார்த்தாள், பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு இன்பமுமாய் இருந்த அந்த கனியை அவள் பறித்தாள், புசித்தாள், கணவனுக்கும் கொடுத்தாள். அதற்கூடாக பாவத்தை உலகத்திலே கட்டவிழ்த்து விட்டாள். ஏன் இவைகள்? குறுக்கு வழியில் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முற்பட்டதன் விளைவுகளே இவைகள். அநேக வேளைகளில் எங்கள் நாளாந்த வாழ்க்கையில், கிறிஸ்தவ வாழ்விலே ஆசீர்வாதங்களை குறுக்கு வழியிலே சம்பாதிக்க எத்தனிக்கிறோம். முறையற்ற முறையில், அறமற்ற முறையில், மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத முறைகளில் ஆசிகளையும் நன்மைகளையும் சிறப்புகளையும் பெருமைகளையும் புகழ்களையும் அனுபவிக்க முற்படுவதே இச்சோதனையின் தாற்பயமாகும். எனவே அன்புள்ளங்களே, சிறப்பாக இந்த லெந்து நாட்களுக்குள்ளே நாங்கள் வந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே ஆண்டவன் இயேசு தனது வாழ்விலே அனுபவித்த சோதனைகளை எண்ணி பார்ப்போம். இவைகள் ஒருவேளை அவருடைய உள்ளத்தின் எண்ணங்களிலிருந்து தோன்றியிருக்கலாம். இல்லையேல் இந்த சோதனைகள் அவருடைய உள்ள போராட்டங்களாக இருக்கலாம். அது எவ்வாறாக இருந்தாலும் பரவாயில்லை, இவைகள் எங்களுக்கு ஆணித்தனமான உண்மைகளை எடுத்து காண்பிக்கின்றது. ஆண்டவர் ஒருபோதும் தன்னுடைய பணியிலே கடவுள் கொடுத்திருந்த மகிமையை, மாட்சிமையை, வல்லமையை அவர் தனக்கென பாவிக்கவில்லை. மற்றவர்களின் நன்மைக்காகவே அவைகளை அவர் உபயோகித்திருந்தார். ஆண்டவர் தனது பணிகளிலும் தனது வேலைகளிலும் ஒருபோதுமே அவர் பிரபல்யத்தை நாடவில்லை. சிலுவை அனுபவத்துக்கூடாக சென்று, துன்ப அனுபவத்திற்கூடாக சென்று மக்களை மீட்கின்ற அந்த துன்ப பாத்திரத்தையே பருக வேண்டும் என்பதிலே அவர் வாஞ்சை உள்ளவராக இருந்தார்.
நிறைவாக அவர் தன்னுடைய திருப்பணிகளிலே ஒருபோதும் குறுக்கு வழிகளிலே ஆசீர்வாதத்தை அனுபவிக்கவில்லை. இறைவன் அளித்திருந்த மாதிரியை பின்பற்றியே ஆசிகளை பெறுவதிலே அவர் வாஞ்சை உள்ளவராக இருந்தார். எனவே அன்பான வானொலி நிகழ் நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சற்று எண்ணி பாருங்கள். ஆண்டவர் தந்திருக்கின்ற இந்த லெந்து நாட்களிலே எனக்கு ஏற்படுகின்ற சோதனைகளிலே நான் அவற்றை மேற்கொள்ளுவதற்கு எவ்வாறு என்னை நான் தயார்படுத்திக் கொள்ளுகிறேன், அவற்றை நான் மேற்கொள்ளுவதற்கு எவ்வாறு என்னை பயன்படுத்திக் கொள்ளுகிறேன். எனது செப வாழ்வு, தியான வாழ்வு, எனக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு, எனக்கும் அடுத்தவருக்கும் உள்ள உறவு எத்தகைய வகைகளில் காணப்படுகின்றது என்று எங்களை நாங்களே எண்ணி பார்த்து கொள்ளுவோம். ஒரு முறை ஒரு அடியவன் தனது வாழ்விலே கடவுளால் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று எண்ணினார். ஆனால் கடவுள் அவரை பார்த்து சொல்லுகிறார், மகனே, நான் உன்னை சோதிக்கவில்லை, மாறாக உன்னுடைய இச்சைகளினாலேயே நீ சோதிக்கப்படுகிறாய் என்று கடவுள் அவருக்கு சொன்னபோது அவர் மிகவும் வேதனைப்பட்டார். அநேக வேளைகளில் எங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கைகளிலே கடவுளே எங்களை சோதிக்கின்றார் என்று நாங்கள் எண்ணுகிறோம். ஆனால் கடவுள் சோதிப்பது அல்ல, எங்களுடைய உள்ளத்திலிருந்து எழுகின்ற இச்சைகளின் விளைவாகவே நாங்கள் சோதிக்கப்படுகிறோம் என்று யாக்கோபு புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாங்கள் படிக்கிறோம். எனவே எங்களுடைய ஆசைகள், இச்சைகளை நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். சிறப்பாக இந்து மதத்தின் சிந்தனைகளின் படி மனிதனுக்குள்ளே தோன்றுகின்ற அந்த கர்ம கோட்பாடுகளும் முற்பிறப்பில் செய்த ஊழ்வினைகளின் விளைவுமாக எங்களுக்கு சோதனைகள் வருகின்றது என்று பேசப்படுகின்றது. பௌத்த மதத்தை பொறுத்தவரையிலே மனித ஆசைகள் விளைவாகவே நாங்கள் சோதிக்கப்படுகிறோம் என்று பேசப்படுகிறது. ஆனால் அநேக வேளைகளிலே எங்கள் உள்ளங்களிலிருந்து ஏற்படுகின்ற ஆசைகளே எங்களை சோதிக்கின்றது. பேர் என்கின்ற ஆசை, புகழ் என்கின்ற ஆசை, பிரபல்யம் என்கின்ற ஆசை, ஆசையை பெற வேண்டும் என்கின்ற ஆசை, இப்பேற்பட்ட ஆசைகளின் விளைவாகவே நாங்கள் பல்வேறு விதங்களிலே சோதிக்கப்பட்டு இழுப்புண்டு போய் நாங்கள் வாழுகின்றோம். அன்புள்ளங்களே, இயேசுவினுடைய சோதனைகளை பார்க்கின்ற வேளையில் அவைகள் ஒரு நாளில் ஏற்பட்ட சோதனைகள் அல்ல. அவர் தன்னுடைய பணியின் ஆரம்பத்தில் இருந்து நிறைவு வரை அவர் சோதிக்கப்பட்டார். இந்த சோதனைகள் அவருடைய உள்ளத்திலிருந்து எழுகின்றன, அவருடைய நண்பர்களிடம் இருந்து வருகின்றதை நாங்கள் பார்க்கிறோம். ஒருமுறை பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, உமக்கு இப்பேற்பட்ட துன்பங்கள் ஏற்படுவது நல்லதல்ல என்று கூறுகின்றார். இயேசு பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், பேதுருவே, இதோ நான் துன்பப்பட வேண்டும், பாடுகளை அனுபவிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் சொன்னபோது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, இவைகளெல்லாம் உமக்கு ஏற்படக்கூடாது என்று சொல்லுகிறார். ஆனால் இயேசு அந்த சோதனையிலிருந்து வெளிவருகின்றார். எனவே அவர் பணியின் ஆரம்பத்திலிருந்து நிறைவு வரை சோதிக்கப்பட்டார்.
ஆனால் சோதனையை அவர் மேற்கொண்டார். சிலுவை மரணம் வரை அதை மேற்கொண்டார். எனவே இந்த லெந்து காலத்தில் எங்களுக்குள்ளே ஏற்படுகின்ற இந்த அனைத்து சோதனைகளையும் நாங்கள் மேற்கொள்ள கடவுளிடத்திலே மன்றாடுவோமாக. ஜெபம் செய்வோம். எங்களுக்காக இந்த பூ உலகிலே பிறந்து பாடுகளை அனுபவித்து மரித்து உயிர்த்தெழுந்த எங்கள் பரமபிதாவாகிய இயேசுவே, இந்த அருமையான வானொலி நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளுக்காக நாங்கள் மன்றாடுகிறோம். சிறப்பாக ஆண்டவரே, நீர் இந்த சோதனை நாட்களிலே, எந்த நாட்களிலே எப்பேற்பட்ட சோதனைகளை நீர் அனுபவித்தீர் என்பதை தியானிக்கவும், அதை எவ்வாறு நீர் மேற்கொண்டீர் என்பதை நாங்கள் கண்டுகொள்ளவும் எங்கள் அகக்கண்களை திறந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் நீர் எமக்கு தந்திருக்கின்ற வல்லமைகளை, அதிகாரங்களை எங்களுக்காக பயன்படுத்தாமல் உமக்காக பயன்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, பிரபல்யத்தை நாடி அல்ல, துன்பப்படுகின்ற சீடத்துவத்தை நாடி எங்களுக்கு ஓட உதவி செய்யும். ஆண்டவரே, குறுக்கான வழியில் அல்ல, சரியான முறையில் ஆசிகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையில் நேரிடும் அனைத்து சோதனைகளிலிருந்து எங்களை காத்துக்கொள்ளும். நீர் இப்படி செய்ய போறபடியால் உமக்கு நன்றி செலுத்தி மீட்பன் இயேசுவின் பாதம் பணிந்து தாழ்மையோடு ஜெபம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன்.
எங்குகின்றோம் ஐயா ஏசையா, உம் திருமுகம் நோக்கி ஏங்குகின்றோம் ஐயா. எங்குகின்றோம் ஐயா ஏசையா, உம் திருமுகம் நோக்கி ஏங்குகின்றோம் ஐயா. பாடுகின்றோம் ஐயா ஏசையா, உம் பாத கமலத்தில் பாடுகின்றோம் ஐயா. பாடுகின்றோம் ஐயா ஏசையா, உம் பாத கமலத்தில் பாடுகின்றோம் ஐயா.
பெண்ணாய் பிறந்தது பாவமோ ஐயா, பேதையர் என்று பட்டம் சூட்டுகின்றார். பெண்ணாய் பிறந்தது பாவமோ ஐயா, பேதையர் என்று பட்டம் சூட்டுகின்றார்.
பாடுகின்றோம் ஐயா ஏசையா, உம் பாத கமலத்தில் பாடுகின்றோம் ஐயா. பாடுகின்றோம் ஐயா ஏசையா, உம் பாத கமலத்தில் பாடுகின்றோம் ஐயா.
அரை மணி நேர கிறிஸ்தவ நிகழ்ச்சியை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேசிய கிறிஸ்தவ சங்கத்தின் அனுசரணையுடன் இடம்பெற்ற இந்த கிறிஸ்தவ நிகழ்ச்சியை தொகுத்தளித்தவர் அருட்பணியாளர் அருளம்பலம் ஸ்டீபன். இந்நிகழ்ச்சி ஒளிப்பதிவாளர் சகோதரன் ஷதுரக் ரசாக். நிகழ்ச்சி இணைப்பாளர் சகோதரன் ஒஸ்கா ஷெரோன். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய குறிப்புகளையும் நாங்கள் வரவேற்கின்றோம்.
உணமாய் பிறந்தது பாவமோ ஐயா, ஊரார் வெறுத்து ஒதுக்கும் நிலையேனோ.
எழுத வேண்டிய முகவரி: தொடர்பாடல் நிலையம், தேசிய கிறிஸ்தவ சங்கம், இலக்கம் முன்னூற்றி அறுபத்தி எட்டின் கீழ் ஆறு, பௌத்தலோக மாவட்ட, கொழும்பு ஏழு.
உணமாய் பிறந்தது பாவமோ ஐயா, ஊரார் வெறுத்து ஒதுக்கும் நிலையேனோ. பாடுகின்றோம் ஐயா ஏசையா, உம் பாத கமலத்தில் பாடுகின்றோம் ஐயா.
தொலைபேசி இலக்கம் இரண்டு ஆறு ஒன்பது ஏழு ஆறு மூன்று ஆறு. மறுபடியும் கூறுகின்றேன், தொலைபேசி இலக்கம் இரண்டு ஆறு ஒன்பது ஏழு ஆறு மூன்று ஆறு.
பாடுகின்றோம் ஏசையா, உம் பாத கமலத்தில் பாடுகின்றோம் ஐயா.
மறுபடியும் இன்னும் ஒரு வானொலி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை கடவுளுடைய ஆசி உங்களுடன் கூட இருப்பதாக என கூறி நிகழ்ச்சி ஒளிப்பாளருடனும் இணைப்பாளருடனும் ஒன்றிணைந்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். ஆமேன்.
நிதியாய் வாழ்வதும் பாவமோ ஐயா, கூர்மையாய் அநீதி நிலையாய் நிற்கிறது. நிதியாய் வாழ்வதும் பாவமோ ஐயா, கூர்மையாய் அநீதி நிலையாய் நிற்கிறது.
பாடுகின்றோம் ஐயா ஏசையா, உம் பாத கமலத்தில் பாடுகின்றோம் ஐயா, பாடுகின்றோம் ஐயா ஏசையா, உம் பாத கமலத்தில் பாடுகின்றோம் ஐயா, பாடுகின்றோம் ஐயா, பாடுகின்றோம் ஐயா.